தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
Ahli Parlimen Pasir Gudang yang seorang ahli yang paling prihatin isu-isu pekerja. Okey. Tuan Hassan Karim. Okey. Inilah satunya ahli parlimen kita boleh harapkan untuk bawa suara marhaen di parlimen. Okey.
நாலஞ்சு தலைமுறை வந்து வாழ்ந்து தோட்டத்துல வேலை செய்த நம்ம பாட்டாளி மக்களுக்கு வந்து வீடுரிமை ஒரு திட்டம் இல்லை. நம்ம நாட்டுல பார்த்தோம்னா பதினேழு ஜூத்தா நிலம் இருக்கு, லாடாங் இருக்கு.
யார் குற்றம்? தோட்ட பாட்டாளிகளின் மீதா குற்றம் சொல்கிறீர்கள்? தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக்கி இந்த மலேசிய நாட்டின் முன்னேற்றத்திற்காக உழைத்து ஓடாய் போன அந்த மக்களா குற்றவாளிகள்? கடந்த புதன்கிழமை தோட்ட பாட்டாளிகள் ஒன்று திரண்டு நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு பி எஸ் எம் கட்சியின் ஆதரவோடு அரசாங்கத்தால் செய்ய முடியாத தோட்ட பாட்டாளிகளுக்கான சட்ட மசோதாவை தயாரித்து அதை பிரதமர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் ஒப்படைக்க வந்திருந்தனர். ஆனால் அங்கு நடந்தது என்ன? அந்த தோட்ட பாட்டாளி மக்களை நாடாளுமன்ற முன் வாசலுக்கு செல்ல விடாமல் தடுத்தது ஏன்? நாடாளுமன்றத்தில் என்ன தங்க கட்டிகள் அல்லது பண மூட்டைகளா வைத்திருக்கிறீர்கள்? அவர்கள் அதை போய் கொள்ளையடித்து விடுவார்கள் என்று சாலையில் போக விடாமல் தடுத்தீர்களா? இதில் எது உண்மை? அந்த குழுவிற்கு தலைமையேற்றிருந்த பி எஸ் எம் கட்சியின் துணைத் தலைவர் தோழர் அருள் செல்வம் அவர்களை செல்ல விடாமல் தடுத்தது யார்? அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுத்து காவல்துறையினரே அழைத்து சென்றிருக்கலாம். அப்பொழுது மக்கள் மத்தியில் உங்களுக்கு காவல்துறை நமது நண்பர் என்ற பெயர் உண்மையாக இருந்திருக்கும். ஆனால் இங்கு எதிர்மாறாக இருந்துள்ளது. ஏழு தோழர் அருட்செல்வம் கீழே விழுவதற்கு யார் காரணம்? குருவிக்கும் கூடு உண்டு. ஆனால் இந்நாட்டில் உழைத்து ஓடாய் போன எங்களுக்கு ஒரு வீடு இல்லை. அதற்காகத்தானே நாங்கள் இந்த போராட்டத்தில் இறங்கியுள்ளோம். கடும் வெப்பத்தில் கூட வயதான நாங்கள் நடு ரோட்டில் இறங்கியுள்ளோம். அந்த சாலை தடுப்பிற்கு காரணம் கேட்டால் அங்கு பணியில் இருந்த காவல்துறையினர் இது மேலிடத்து உத்தரவு என்று கூறுவார்கள். அப்படியென்றால் காவல்துறையின் தலைமை அதிகாரி உத்தரவிட்டாரா அல்லது நாட்டின் பிரதமர் டத்தோஸ்ரீ உத்தரவிட்டாரா? பிரதமர் அவர்கள் மக்களுக்கு எதிர்ப்பாக இப்படி ஒரு உத்தரவு விட்டிருக்க மாட்டார். ஏனென்றால் அவரும் அப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்துதான் வந்துள்ளார். துணை அமைச்சர் மாண்புமிகு குலசேகரன் அவர்கள் தோட்ட தொழிலாளர்களுக்கு வீடு கட்டுவதற்கு அரசாங்கத்தில் பணம் இருக்கிறது என்று கூறியுள்ளார். அப்படியென்றால் அவர் ஏன் அந்த முயற்சியில் இறங்கவில்லை?
சில பேர் இப்ப சொல்றாங்க, நான் படிக்கிறேன் பத்திரிகைலாம், ஓ காசு இல்ல காசு இல்ல அப்படி இப்படி கட்டும் போது மடப்பயலுங்களை காசு இருக்கு. இந்த கசுமா இதுல ஐம்பது மில்லியன் அது நான் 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 இருக்கும் போது வரல, அது பதினஞ்சு வருஷம் இந்தே காசு வந்துருச்சு. எதுக்கு வீடு கட்ட? அந்த காசு என்ன வச்சுக்கிட்டு இருக்காங்க? முட்டை விட்டு இருக்காங்களா? இதுதான் என்னோட கேள்வி. அது முதல் நான் வரும்போது நான் நடவடிக்கை எடுத்து செய்ய பார்த்தேன். ஆனா நேரம் பத்தல, ரெண்டு வருஷம் வந்து நேரம் பத்தல, ஒன்னும் கொஞ்ச நாள் மாறி இருக்கும்.
அவருக்கு பிற்பாடு வந்த அமைச்சர்களுக்கும் ஏன் இந்த முயற்சியை முன்னெடுக்கவில்லை? நமக்கென்ன, இதில் நமக்கு என்ன லாபம் என்று இருந்து விட்டார்களோ? மக்களுக்காக பாடுபடுகிறோம், இந்திய சமுதாயத்தின் நலனுக்காக போராடுகிறோம் என்றல்லவா கூறுகிறார்கள். ஆனால் பிறகு ஏன் இதை பற்றி நாடாளுமன்றத்தில் வாயை திறக்கவே இல்லையே? இதுதான் ஓட்டு போட்டு நாடாளுமன்றத்தில் அமர்த்திய மக்களுக்கான பரிசோ?
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா வந்து நம்ம தோட்ட பாட்டாளி மக்கள் வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வந்து நம்ம நாட்டுல வந்து ஒரு சட்டம் வேணும், தோட்ட மக்களுக்கு வீடுரிமை சட்டம் வேணும்னு இன்னைக்கு வந்து ஒரு டிராஃப்ட் ஸ்கீம் பெருமான் உந்தோ மஷரக்கா லாடாங்னு கொடுக்க வந்திருக்கோம். இது இன்னைக்கு உள்ள போராட்டம் இல்ல. நாடு வந்து அறுபத்தி எட்டு வருடம் வந்து இண்டிபெண்டன்ட் ஆச்சு. ஆனா வந்து பல தலைமுறை, நாலஞ்சு தலைமுறை வந்து வாழ்ந்து தோட்டத்துல வேலை செய்த நம்ம பாட்டாளி மக்களுக்கு வந்து வீடுரிமை ஒரு திட்டம் இல்ல. நம்ம நாட்டுல பார்த்தோம்னா பதினேழு ஜூத்தா நிலம் இருக்கு, லாடாங் இருக்கு. ஆனா இப்ப இந்த காலகட்டத்துல வந்து பார்த்தோம்னா ஒரு லிமா ரத்தோஸ் ரிபு தான் தோட்ட மக்கள் இருக்காங்க. அதுல வந்து ஒரு டுவா ரத்தோஸ் ரிபுல போய் தான் வந்து தோட்ட பாட்டாளி மக்கள் வேலை செய்யறாங்க. இந்த தோட்ட பாட்டாளி மக்களுக்கு வந்து வீடு உரிமை, ஒரு ஏக்கர்ல பத்து வீடு கட்டணும்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் வீடு தான் தேவைப்படுது. டூ ஜூத்தா லேண்ட் தான் தேவைப்படுது. இது வந்து ஒரு சாத்தியமான ஒரு இது துன்றதா டைம்ல இருந்து ஒரு பாலிசி தான் இருக்கு, ஒரு சட்டம் இல்லை. அதனாலதான் வந்து இந்த நாட்டுல வந்து ஒரு சட்டம் கொண்டுட்டு வரணும். ஏன்னா வந்து இது சாத்தியம் அடையக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நிறைய இடத்துல வந்து நடந்திருக்கு. இப்ப பார்த்தோம்னா வந்து புத்ராஜெயா புத்ராஜெயா இருக்கிற இடம் வந்து அங்க நாலு தோட்டம் இருந்தது. எப்படி அங்க வந்து வந்து அங்க உள்ள மக்களை நானூறு மக்களை வெளியே எடுத்து அவங்களுக்கு ஒரு பிபிஆர் கட்டி கொடுத்தாங்களா? அத்தா பங்கம்பிலான் தனா மூலியமா வந்து ஃபெடரலும் கராஜான் ஸ்லாங்கோட செஞ்சுதான் அது கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரிதான் செமுஞ்ச எஸ்டேட் நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி திட்டங்கள் வந்து இருக்கு, ஆனா சட்டம் இல்லை. இது வந்து ஒரு சட்டம் அமலுக்கு கொண்டுட்டு வரணும் தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு பேர் வந்து வந்திருக்காங்க. சோ ரொம்ப நாள் கழிச்சு இங்க கேட்டுக்கு, பார்லிமெண்ட் கேட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். இது வரைக்கும் பார்லிமெண்ட் கேட்டுக்கு வரும்போது காலையில பாத்தீங்கன்னா ரொம்ப தடைகள், ஒரு பெரிய சண்டையை மீறி தான் வந்திருக்கோம். நம்ம பழைய அரசாங்கத்திலிருந்து புது அரசாங்கம் வந்தோம், நம்மளுக்கு நம்ம உரிமையை வந்து போராடி தான் கிடைக்க வேண்டியதா இருக்கு. சோ இந்த சட்டம் வந்து ஒரு அமலுக்கு வர வேண்டும், அதுக்காக தான் வந்திருக்கோம். வாழ்க பாட்டாளி, வளர்க வருக போராட்டம்.
தோட்ட பாட்டாளிகளுக்கு வீட்டுடைமை திட்டத்திற்கு நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்போம், கேசவன் யுனேஸ்வரன் அறிவிப்பு. இந்நாட்டில் உள்ள தோட்ட பாட்டாளிகளுக்கு வீட்டுடைமை திட்டத்திற்கு ஆதரவாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்போம் என்று சுங்கை சிப்புட் நாடாளுமன்ற உறுப்பினர் கேசவன் மற்றும் சிகாமட் நாடாளுமன்ற உறுப்பினர் யுனேஸ்வரன் தெரிவித்தனர்.
பதிமூணாவது மலேசியா திட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தன்னுடைய வாதத்தை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு என்னுடைய அங்கம் வாதத்தில் ஈடுபடுவதற்கு, பங்கெடுப்பதற்கு பன்னெண்டு பதிமூணாவது மலேசிய திட்டத்துக்கு கீழே இந்த வீடு அமைப்பு திட்டம், குறிப்பாக தோட்ட தொழிலாளருக்கு சொந்த வீடு ஸ்கீம் கட்டாயமாக உருவாக்க வேண்டும். தோட்ட தொழிலாளர்களுடைய பங்கு நாடு வளர்ச்சிக்கு, நாடு முன்னேற்றத்துக்கு, நம்மளுடைய முன்னோர்கள், தந்தைமார்கள், தாத்தா பாட்டிமார்கள், அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை தொடர்ந்து ஒரு சொந்த வீடு இல்லாமல் இருக்கின்றார்கள். அதற்கு இந்த அக்தா நாலு நாலு ஆறு வந்து மாற்றம் செய்து முதலாளிகள் தோட்ட தொழிலாளருக்கு சொந்த வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு அரசாங்கத்துக்கு நான் முன்மொழிகிறேன், மலேசியா பதிமூணாவது திட்டத்தின் கீழ்.
நாங்களும் தோட்ட பாட்டாளிகள் பிள்ளைகள். தோட்ட பாட்டாளிகளின் கஷ்டம் மற்றும் வேதனை என்ன என்பது எங்களுக்கு தெரியும். தோட்ட பாட்டாளிகளுக்கு வீட்டுடைமை திட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்று தோட்ட பாட்டாளிகளை தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றனர். இவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம். இப்போது நடைபெற்று வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இது தொடர்பாக குரல் கொடுப்போம் என்று அவர்கள் குறிப்பிட்டனர். நாடாளுமன்ற வளாகத்தில் அணிதிரண்ட தோட்ட பாட்டாளிகள் வீட்டுடைமை திட்டம் சட்ட மகஜரை சமர்ப்பித்தனர். பி எஸ் எம் கட்சி தலைவர் டாக்டர் ஜெயக்குமார், துணைத் தலைவர் அருட்செல்வம் ஆகியோர் தலைமையில் தோட்ட பாட்டாளிகள் ஒன்று திரண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Perumahan pekerja ladang. Okey, dia ada bawa di parlimen mengatakan mana pergi peruntukan untuk perumahan pekerja ladang. Okey. Dan dia telah dikutuk masa itu. Okey, tapi nasib baik hari ini adalah bukti. Ya, pekerja ladang punya isu balok masih belum selesai. Ahli Parlimen Pasir Gudang yang seorang ahlimen yang paling prihatin isu-isu pekerja. Okey. Tuan Hassan Karim. Okey. Inilah satunya ahli parlimen kita boleh harapkan untuk bawa suara marhain di parlimen. Okey. Kita minta Y B bagi sepatah dua.
Sepatah dua jadi tiga patah ya. Ayah, saya, saya dijemput untuk menerima memorandum ini berkenaan uh, masalah perumahan ladang. Besok saya akan diberi peluang, kalau dapatlah, untuk membahaskan uh, rancangan Malaysia ke tiga belas. Saya berjanji jika saya dibagi kesempatan, saya akan suarakan, bangkitkan suara tuan-tuan yang uh, dalam memorandum itu nanti. Itulah ucapan saya.
Okey, terima kasih.
என் பேரு சிவன். நான் இன்னைக்கு வந்து தோட்ட மக்களோட ஆதரவு குழுவிலிருந்து வந்திருக்கோம். முக்கியமா என்னன்னா, பல தலைமுறைகளா மூணு நாலு அஞ்சு தலைமுறைகளா தோட்டத்துல வேலை செஞ்ச மக்களுக்கு சுய வீட்டு உரிமை ஒரு திட்டம் வரணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு நம்ம இங்க போராடி இருக்கோம்.
இது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்ச போராட்டம் இல்லை, இது பல ஆண்டுகளாக போரா போராடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து இருபத்தஞ்சு வருஷம் நாங்கள் பல்கலைக்கழகத்தில் பறக்கும் போதே படிக்கும் போதே வந்து வீட்டு தோட்ட மக்களுக்காக வீட்டு உரிமை வேண்டும் அப்படின்ற கொள்கையும் சட்டமும் கொண்டு வர வேண்டும்னு. ஸோ அது தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த போராட்டம். இன்னைக்கு வந்து மடானி அரசாங்கத்துக்கிட்ட வந்து நம்ம மகஜர் கொடுக்க வந்திருக்கோம். ரொம்ப முக்கியமா தோட்டத்துல வேலை செஞ்ச தொழிலாளர்களுக்கு சுய வீடு திட்டம் இருக்கணும் அப்படின்றது இந்த அரசாங்கத்துக்கு வந்து ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா நான் அவங்க எதிர்கட்சியில இருக்கும் போது நம்ம கூட போராடின சில பேரும் இப்ப வந்து அரசாங்கத்துல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு புது விஷயம் இல்லை, அவங்களுக்கு தெரியும். பட் ஒரு சட்டமா கொண்டு வர்றதுக்கு என்ன அவ்வளவு பிரச்சனைன்னு தெரியல. ஏன்னா ஏன்னா இது வந்து அரசாங்கத்தோட காசு, இது வந்து ஆஹ் அந்த நிலத்தோட சொந்தக்காரங்க அந்த நிலத்துல வேலை செஞ்ச தோட்ட மக்களுக்கு உரிய உரிமை, வீட்டு உரிமை அதை கொடுக்கணுன்றதான் நம்ம கேட்கிறோம். ஸோ இது வந்து ஒரு சட்டமா வந்துச்சாதான் அவங்களுக்கு வந்து நியாயமா அந்த வீடு வந்து கிடைக்க போறோம். அது பாலிசியா இருந்துச்சு அப்படின்னா ஏமாற்று வேலைகள் நிறைய நடக்குது. நிறைய தோட்டங்களை அழிக்கும் போது அவங்களோட வீட்டை அழிச்சிட்டு மக்களை வந்து ஆஹ் அவங்களுக்கு வந்து ஒரு வீடு இல்லாதனால அவங்க எங்க போறதுன்னு தெரியாம இருக்காங்க. ஸோ அதனால நிறைய சமூக பிரச்சனைகள் வருது. ரொம்ப முக்கியமா வந்து இந்த தோட்ட மக்களுக்கு வந்து வீட்டு உரிமை ஒரு சட்டமா கொண்டு வர்றதுக்கு இந்த மடானி அரசாங்கத்திட்ட நம்ம கேட்டுக்கிறோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.